நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று பேருக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடத்தப்படும் என உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. மே மாதம் நடைபெற்ற இளநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேர்வர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்ணை ரத்து செய்ய வேண்டும், மாணவர் சேர்க்கை கலந்தாய்வுக்கு தடை விதிக்க வேண்டும் என கேட்டு மாணவர்கள் சிலர் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீட் தேர்வில் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்படும் எனவும் இது குறித்த அறிவிப்பு இன்றே வெளியிடப்படும் எனவும் தேசிய தேர்வு முகமை தெரிவித்தது. கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்ட மாணவர்களுக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடத்தி ஜூன் முப்பதாம் தேதிக்குள் தேர்வு முடிவுகளை வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் தேர்வு முகமை விளக்கம் அளித்தது. மறுதேர்வில் விருப்பம் உள்ள மாணவர்கள் தேர்வில் பங்கேற்கலாம் எனவும், இல்லாவிட்டால் கருணை மதிப்பெண் கழிக்கப்பட்ட உண்மையான மதிப்பெண்களே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என தேசிய தேர்வு முகமை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு அடுத்த மாதம் ஆறாம் தேதி தொடங்கப்படும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் நீட் தேர்வு தொடர்பான மற்ற முறைகேடு புகார்கள் தொடர்பாக தேசிய தேர்வு முகமை விளக்கமளிக்க வேண்டும் என ஆணையிட்டு வழக்கு விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். அதே நேரத்தில் கலந்தாய்வு மற்றும் மாணவர் சேர்க்கைக்கு தடை விதிக்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர்.